நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.
இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இதுவே என் உரையின் துவக்கம். நான் பேச எடுத்துக்கொண்டதோ இன்றைய சூழலில் பெரியாரின் தேவைகள் என்ற தலைப்பில் ஒரு சில மணித்துளிகள் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். பெண்ணடிமை என்பது மனித சமூக அழிவு என்பதை நாம் நினைக்காததாலேயே வளர்ச்சி பெற வேண்டிய மனித சமூகம் பகுத்தறிவு இருந்தும் நாள்தோறும் தேய்ந்து கொண்டே வருகிறது என்பார் தந்தை பெரியார். இன்றைக்கு 71 ஆண்டுகளுக்கு முன்பு பெரியார் அவர்களின் கணிப்பு இது. ஆண் பெண் என்ற இரு பிரிவுகளில் சில உறுப்புகளில் வேறுபாடுகள் இருக்கலாம். அதற்காக ஆண் எஜமானன் பெண் அடிமை என்பது எப்படி? இந்த பிரச்சனையை பெரியார் எடுத்து பேசியது போல இந்திய துணைக்கண்டத்தில் வேறு யாரும் பேசியது இல்லை. தன்மான இயக்க மாநாடுகளில் எல்லாம் பெண்ணுரிமை குறித்த சிந்தனைகளை தீர்மானங்களாக வடித்து தந்திருக்கிறார். 1928 சென்னையில் தந்தை பெரியார் தலைமையில் நடைபெற்ற தென்னிந்திய சீர்திருத்தக்காரர்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் 78 ஆண்டுகளுக்கு முன்பே இத்திசையில் அவர் தம் சிந்தனைகளை தீர்மானிக்க பெரிதும் உதவுகின்றன. மக்கள் பிறவியிலும் ஆண் பெண் என்ற தன்மையிலும் உள்ள உயர்வு தாழ்வு என்கின்ற வித்தியாசங்கள் கண்டிப்பாய் ஒழிக்கப்பட வேண்டும் என்று இம்மாநாடு தீர்மானிக்கிறது. குடும்ப சொத்தில் பெண்களுக்கு ஆண்களைப் போலவே சம உரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று இம்மாநாடு தீர்மானிக்கிறது. கணவன் மரணமடைந்து விட்டால் அவன் சொத்து முழுமையும் அவனது மனைவிக்கு சர்வ சுதந்திரமாய் அனுபவித்துக் கொள்ள உரிமைகள் அளிக்கப்பட வேண்டும் என்று இம்மாநாடு தீர்மானிக்கிறது. பாகம் பிரியாத குடும்பங்களில் கணவன் இறந்து போனால் அக்கணவனுக்கு உள்ள சகல உரிமைகளும் சொத்துக்களும் அவனது மனைவிக்கு சர்வ சுதந்திரமாய் அனுபவித்துக் கொள்ள உரிமைகள் அளிக்கப்பட வேண்டும் என்று இம்மாநாடு தீர்மானிக்கிறது. எல்லா பொது பள்ளிக்கூடங்களிலும் ஆண் பெண் என்ற வித்தியாசங்கள் இல்லாமலும் உயர்வு தாழ்வு என்கின்ற வித்தியாசங்கள் இல்லாமலும் உயர்வு தாழ்வு என்கின்ற வித்தியாசங்கள் இல்லாமலும் கட்டாய படிப்பு கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று இம்மாநாடு தீர்மானிக்கிறது. இத்தீர்மானங்களுள் சில இன்றைக்கு சட்ட வடிவம் பெற்றுவிட்டன. ஆனால் சில இன்றைக்கும் சர்ச்சைக்கு இடம் கொடுத்து கொண்டும் இருக்கின்றன. உலக நாடுகளில் கணவனை இழந்த பெண்கள் இருக்கிறார்கள், விதவைகளும் இருக்கிறார்கள். ஆனால் விதவை கோலம் என்பது இந்தியாவை தவிர, இந்திய மதத்தை தவிர வேறு எந்த நாட்டிலும் வேறு எந்த மதத்திலும் கிடையாது. தந்தை பெரியாருக்கே உரிய மனிதநேய கண்ணோட்டத்தில் இதனை அணுகுகிறார். கணவன் இறந்து போனால் மனைவியையும் உடன் எரித்து விடுகிற சதி என்பது இந்து மதத்திலிருந்து வந்த ஒன்றாகும். வட மாநிலங்களில் இப்பொழுதும் கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாக தட்டுப்படுகிறது. இந்த உடன்கட்டை ஏறுதல் என்கிற கொடுமைக்கு வெள்ளைக்காரர்கள் ஆட்சியில் ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் முயற்சியால் சட்ட ரீதியாக முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. சதிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டாலும் இன்னும் இந்த நாட்டில் விதவைத்தன்மை என்பது கொடூரமாக அனுசரிக்க வைக்கப்படுவதை சகியாத பெரியார் கூறுகிறார். என்னை கேட்டால் இந்த கொடிய நாட்டில் விதவைகளுக்கு துன்பத்தை இழைத்தவர் ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் என்பதே எனது அபிப்பிராயம். ஏனெனில் அவரால் தான் நமது விதவைகள் இருக்கவும் கஷ்டப்படவும் ஏற்பட்டு விட்டது. எப்படி என்றால், ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை நிறுத்தாதிருப்பாரானால் ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவன் இறந்தவுடனே அவனோடு கூடவே அவனது பக்கத்தில் மாங்கல்ய ஸ்திரியாகவே உயிருடன் கட்டையில் வைத்து சுடப்பட்டு கற்புலோகத்தை அடைந்து மோட்சத்தில் இருப்பார். கற்புலோகமும் மோட்சலோகமும் புரட்டாயில் இருந்தாலும் ஒன்று மாத்திரம் நிச்சயம். அதாவது சுடப்பட்ட பெண்ணுக்கு ஒரு மணி நேரம்தான் கஷ்டம் இருக்கக்கூடும். ஆனால் அந்தபடி சுடாமல் காப்பாற்றப்பட்ட பெண்ணுக்கு அவள் ஆயுள் காலம் முழுவதும் அங்குலம் அங்குலமாக சித்திரவதை செய்வது போன்ற கஷ்டத்தை வினாடிதோறும் அனுபவித்து வர நேரிடுகிறதா இல்லையா என்று கேட்கிறேன் என்றார். 19/10/1929 அன்று சென்னை விதவா விவகா சகாய சபையின் சார்பில் சென்னை பிரம்ம சமாஜா கட்டடத்தில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் இவ்வாறு பெரியார் பேசியுள்ளார். தந்தை பெரியார் தம் இயக்கத்தின் மூலம் சுழலவிட்ட சிந்தனைகள் மகளிர் சிந்தனையில் சமுதாய உள்ளீட்டில் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றன. இந்தியாவில் இதுவரையும் தோன்றின சீர்திருத்த தலைவர்கள் செய்ய இயலாமல் போன வேலைகளை இன்று நமது தலைவர் ஈ.வே. ராமசாமி அவர்கள் செய்து வருவதாலும் அவர் பெயரை சொல்லிலும் எழுத்திலும் வழங்கும் போதெல்லாம் பெரியார் என்ற சொல்லையே வழங்குதல் வேண்டும் என்று அம்மாநாடு எல்லாரையும் கேட்டுக்கொண்டது. மூச்சை தமிழாக்கி பேச்சை கலையாக்கி முழக்கமிட வாய்ப்பளித்த அவையோருக்கும் நாற்காலி நடுவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.